நாம் எங்கே போக வேண்டும் தெரியுமா?
ஆண்டவா, எங்கே போக வேண்டும்?
குருட்சேத்திரம் போக வேண்டும்.
குருச்சேத்திரம் போக வேண்டுமா?
ஆமா,
அப்படியானால் போகலாமே.
புறப்படு.
ஆகட்டும் சுவாமி.
ஆயனால
ஆண்டவா, அமதமேனோ
ஏய்
திருச்சத்திரம் போக வேண்டும் என்று சொன்னாயே, ஏன் தாமதமாக இருக்கின்றாய்?
ஏய் அதிவிட்டு கதிகலங்கி ஐவர் நீங்கள், அதிவிட்டு கதிகலங்கி ஐவர் நீங்கள், சதி செய்யோ துரியனிட கொடுமணி சந்திர குளம் இறங்க வந்த தனஞ்சயாக.
என்ன சுவாமி?
இதுவரையில் உங்களை யார் பாதுகாத்தேன்? இதுவரையில் உங்களை யார் பாதுகாத்தேன்? அந்த ஈசாரின் செவையல் எப்படியோ இல்லை அதிக பலமுடைய கர்ணனாகவானும் அதை தடுக்க இனி என்னால் முடியாதப்பா. அர்ஜுனா, நீங்கள் சிறிய பிள்ளைகளாக இருக்கின்ற நேரத்தில் உன் தந்தையாகிய பாண்டு மகாராஜனும் இளைய தாயாகிய மாந்திராதேவியும் மரணம் அடைந்து விட்டார்கள்.
ஆண்டவா, ஆமா ஆமா
அன்று நாள் முதல் கொண்டு இன்று நாள் வரையிலும் கோழி குஞ்சியை காத்தவாறு, கண்ணை இமை காத்தவாறு பாதுகாத்து வந்தேன் உங்களை.
ஆமா ஆமா பாதுகாத்தீர்கள் சுவாமி.
இன்றைய தினத்திலே உன் பெரியப்பா பிள்ளையார் செய்த வஞ்சனையினால் சூதாடி நாடு நகரம் உப்புச்சட்டி உறவோடு ஆணை சேலை பரிவாரங்கள் அனைத்தையும் பறித்து 12 வருவாசம் ஓராண்டு அந்நியாதவாசம் 13 கழித்து வந்தால் நாடு கொடுப்பேன்.
ஆமா, கழித்து வந்து
துரியன் உரைக்க, கானகத்திலே சென்றீர்கள், யாதொரு குறை வராமல் பாதுகாத்தேன்.
ஆமா,
அந்நியாத வாசத்திலே இவர் ராஜாக்கள் இவர்கள் என்று தெரியாமல் மறைந்து வாழ்வதற்கு உதவி செய்தேன்.
உண்டுதான்.
நாடு கேட்டேன், கொடுக்க மறுத்தான். சண்டை என்பது ஏற்பட்டு விட்டது. 10 8 18 நாள் சண்டை ஏற்படுத்தி விட்டார். 18 நாள் சண்டையிலே உன் தாத்தாவா விளங்கி வரக்கூடிய பீஷ்மாச்சாரியான பட்டவன் சூழ்ச்சியால் உங்கள் சேனாதிபதியா விளங்கி வரக்கூடிய சுவேதனை வீழ்த்தி விட்டான். அன்றைய தினத்திலே 4 அக்ரோணி சேனையை கொன்றிருக்கிறான் அவன்.
முதல் நாளிலே
ஒரு சிறிய பிள்ளை 4 அக்ரோணி சேனையை கொன்று விட்டான். பெரும்படைக்கு தலைவனாக விளங்கி வரக்கூடிய நான் இருந்து என்ன பயன் என்று சொல்லி சேனாதிபதி வீழ்த்தினான். ஒரு நாள் உங்களுக்கு தோல்வி, 15 தினங்களாக உங்களுக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது.
உண்டுதான். ஆண்டவா,
இன்றைய தினத்தில் உனக்கு தேர் ஓட்ட நான் வரமாட்டேன்.
ஆண்டவா, ஏன் வரமாட்டார்?
காரணம் என்ன? காரணம் என்ன?
என்ன சுவாமி?
என் தங்கை சுபதிரியை திருக்கல்யாணம் முடித்துக் கொண்டு வனவேடிக்கை பார்க்க செல்ல வேண்டும் என்று சென்று வருகின்ற நேரத்தில் தேவன் அக்னி தேவனாகப்பட்டவன் உன்னிடத்திலே அடைக்கலம் பெறும் போது அவனுடைய ஆபத்தை காக்கிறேன் என்று சொல்லி அடர்காண்டாவனத்தை எரித்தாய்.
என்றான் ஆப்பத்தை காக்க செய்தேன், எரித்தேன்.
அப்படி எரிக்கின்ற நேரத்தில் அதில் இருக்கக்கூடிய சிறிய எறும்பே சென்றாலும் பின்னால் அதற்கு உன் உயிருக்கு ஆபத்து என்று சொன்னேன்.
அது எனக்கு எதிரி என்று சொன்னாய்.
அந்த தாய்க்கு தலையருந்து பிள்ளைக்கு வாழருந்து அதிலிருந்து தப்பி சென்றது அசுவேசேனன் என்று சொல்லக்கூடிய நாகமாகப்பட்டது.
ஆமா, நாகமா?
அந்த குட்டி பாம்பை அடி என்று சொன்னேன். என் வானம் தவறிவிட்டது, இறைவாத அடிக்க முடியவில்லை என்று சொன்னார். உன் எதிரியா விளங்கி வரக்கூடிய கர்ண நிலத்திலே இருந்து இன்றைய குருட்சேத்திரம் வருகிறது. கர்ணனோ இதுவரையிலும் குருட்சேத்திர முகத்தை பார்க்கவில்லை. இன்றைய தினத்தில் அவன் வந்து கொண்டிருக்கிறான்.
ஆமா,
16 தினங்களாக எந்த கையிலே வில் இருக்கிறது, எந்த கையிலே வானம் இருக்கிறது என்று தெரியாமல் 18 அக்ரோணி சேனையை வீழ்த்தியிருக்கிறாய்.
ஆமா,
அப்படி இருக்கின்ற போது வரக்கூடியவன் கர்ணன்.
ஆமா.
அவரிடத்திலே இருக்கக்கூடிய நாக பாம்பு, அதை விடுத்தானே யானால் முதலிலே தேர்தட்டில் அமர்ந்திருப்பவன் நான். அது முன்னடியாக என்னை பதம் பார்க்கும். நீ நாடாடுவதற்காக என் மனைவிமார்கள் தாழி அறுக்க வேண்டும். இனி நான் உங்களுக்கு ரதம் ஓட்ட வரமாட்டேன், விட்டு விடப்பா.
ஆண்டவா, ஐயோ ஆண்டவா, ஹரி ஹரி நாராயணா, கபட நாடக சுசீலா காளியா நர்த்தானா. ஹரிவா ஐயா கவன சின்ன வயது மூட எங்களை சிந்தனை இல்லாமே. ஐயா நாராயணா
ஹரி
எங்களை காத்தீரே. கேளுங்க சாமி, அன்று நாள் முதல் என் தாய் தந்தை என் தந்தையானவர் இருந்த பிறகு தந்தைக்கு தந்தையாகவும் தாய்க்கு தாயாகவும் இருந்து எங்களை சின்ன வயது முதலே இருந்து இது நாள் வரையிலும் எங்களை காத்தாய். இன்று தினத்தே இந்த குருட்சேத்திர பூமிக்கு நீ வர மாட்டேன் என்று சொல்லுகின்றாயே, அந்த பாம்புக்காக பயந்து வரமாட்டேன்.
சொல்லுகின்றாயே இறைவா, நீ ஆடுவது
அதனாலே நீ படுப்பது பாம்பே, நீ நடித்தாலும் பாம்பல்லோ, நீ ஆடுவதும் பாம்பே, நீங்கள் படுப்பதும் பாம்பே. ஆனா கேளுங்க சுவாமி, நீ படுப்பதா பாம்பு? அன்று காலை என்னன்னு சொல்லக்கூடிய சர்ப்பத்தை நடித்து நவன தீவுக்கு ஓட்டி வைத்ததும் பாம்பு. அந்த பாம்பையிலும் அதை விட இந்த 17ஆம் நாளையே நீ பாம்புக்கு பயந்தீரோ.
காத்தாலும் நீயே, கரை சேர்த்தாலும் நீயே. ஹரிகாலு தேவா என் மாமா. கேளுங்கள் சாமி, எங்களை இந்த 17 நாளிலே நான் யுத்தத்திற்கு வரமாட்டேன் என்று சொல்லுகின்றாய். எங்களை காத்தாலும் நீயே, கரை சேர்த்தாலும் நீயே. அப்படி நீ அந்த குருச்சத்திரத்திற்கு சென்று சண்டைக்கு வராவிட்டால் நான் இப்பொழுதே கானகம் போகிறேன். நான் இங்க நிக்கிறதுல பாருங்க, என்னாச்சுக்கு நான் போய் வரணும்?
ஒரு மனிதனுடைய உதவி வேண்டுமேயானால் முடிந்தவாறு அவரிடத்திலே தக்கவாறு கெஞ்சி கேட்க வேண்டும், பணிவோடு பேச வேண்டும். அதை விட்டு விட்டு நீ சண்டைக்கு எங்களுக்கு ரதம் ஓட்ட வரவில்லை என்றால் நான் காட்டிற்கு போகிறேன் என்று சொல்கிறாயே. நீ காட்டுக்கு போனா என்ன, நாட்டுக்கு போனா என்ன, எனக்கு என்ன போச்சு அப்பா?
சரி நீ ஊடு.
இருப்பது உன் பெரியப்பா பிள்ளை. நாளை அரவ கொடியாகப்பட்டது அத்தினாபுரத்து கோட்டையிலே கொடி கட்டி பறக்குமே ஆனால் ஐவர் ராஜாக்களும் மண்ணிற்கு அடக்கமாக வேண்டும். யாருக்கு என்ன போச்சு அப்பா?
எங்களுக்கு நீ
ஒரு பிள்ளையாய் பிறக்க வேண்டுமேயானால்,
ரதம் ஓட்ட வரலன்னா நான் வரல குருச்சேத்திரத்துக்கு. நான் இப்படியே காட்டுக்கு போறேன்.
ஒரு பிள்ளையாய் பிறந்தால் தாய் தந்தையருக்கும் பிறந்த நாட்டிற்கும் பெருமையை தேடித்தர வேண்டும். அதை விட்டு நான் காட்டிற்கு போகிறேன் என்று சொல்லுகிறாயே,
நீ வராவிட்டால் எனக்கு என்ன வேலை?
நீ என்னை இப்ப என்ன பணிவோடு கேட்கின்றாய்?
என்ன பணிவே இல்ல.
நான் உனக்கு உதவி செய்ய வேண்டுமேயானால் என்னை என்ன பணிவோடு கேட்கின்றாய்?
அதான் என்னை காத்தாலும் நீயே, கரை சேர்த்தினாலும் நீயே என்று சொல்லிவிட்டேனே.
அதை விட என்ன பணிவு?
சரி அர்ஜுனா, உனக்காக இல்லையானாலும் என் அத்தையா விளங்கி வர.